Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம வந்து சுக்கிர பெயர்ச்சியா இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய அடிப்படையில எல்லா கிரகத்தினுடைய அடிப்படையில எல்லா பெயர்ச்சியுமே நம்ம வரிசையா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு, ஆங்கிலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சூரிய உதயத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாளையே ஐம்பது நாளையே பக்கம் கழிச்சு தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது வந்து சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாசம் பதினாலாம் தேதி பதினோராம் தேதி வரைக்குமே அவர் அங்கே இருக்கார். அவர் இருக்கிறதுனால என்ன பலன், கன்னி வீட்டுல அவருடைய தன்மை என்ன, அதனால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் மேசம் முதல் மீனம் வரை என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. ரெண்டுல கடகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று இருக்காரு. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னி வீட்டுல இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான பார்வை உண்டு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிர பகவானுக்கு ஏழாம் பார்வை மட்டுமே. சுக்கிரன் வந்து பெண் பாலினம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச நிறம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்மையான நிறம். அதுல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்த்துருவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய சொந்த வீடு. உங்களுடைய இந்த சூரியனுடைய சொந்த வீடானது, அதாவது சூரியன் அப்படிங்கிறது அப்பா காரகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியில் இருந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானமான குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் பெயர்ச்சியாகி கேதுவோடு சேர்ந்து நீசம் பெறுகிறார்.
கண்டிப்பாக உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் அடுத்தவர்களுடைய பேச்சு, அடுத்தவர்கள்ட்ட பேசையில நிதானமான பேச்சு உங்களுக்கு நல்லதை செய்யும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடணும். இல்லை அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில வந்து நிற்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் அடிப்படை இப்ப வகுப்பு சின்ன குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மந்தமான சூழ்நிலைகள் இருக்கும், கேது அங்க இருக்கிறதுனாலையும் கூட. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வருமானங்கள் கொஞ்சம் கட்டாகும். வெளியில கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு செயல்கள், பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம், காசு, வரவு செலவு, மற்ற விஷயங்கள் எல்லாமே நிதானத்துடன் செயல்படுவது சிம்ம ராசிக்கு நல்லது. உங்களுடைய இரண்டாம் இடத்தை வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாயோட சேர்ந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அஞ்சு என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், பாக்கிய பூர்வ புண்ணியஸ்தானம் இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த ஐந்தாம் பார்வை என்பது உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கையில அந்த இடத்துக்கு அது தோஷமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை படும் பொழுது அது சுபமா மாறிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக குரு பார்த்தால் கோடி நன்மை நடக்கும், அது உண்மையான விஷயம். இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு வந்து குழந்தை பிறப்பு ஜாதகம் முதல் இந்த பிறக்கக்கூடிய ஜாதகத்துல கிரகங்கள் எங்கெங்கே அமைவுல இருக்கோ அது வந்து விதி. அந்த விதி ஜாதகத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில சுபஸ்தானத்துல சுக்கிரன் அமைய பெற்றால் உங்களுடைய வாழ்க்கையில கடைசி காலம், அந்திம காலம் சாகுற வரைக்குமே வாழ்க்கையில வாழக்கூடிய வாழ்க்கை நேரங்கள்ல செல்வ செழிப்போடு கண்டிப்பாக வாழ்வார். எந்த விதமான குறைபாடும் இருக்காது, சகல செல்வங்களோடு வாழ்வார். ஒருவருக்கு சாதகமாக அமைய பெற்றால் உலகத்தில் உள்ள இன்பங்கள் அனைத்திற்குமே சொந்தக்காரர் சுக்கிரன். இன்பம்னு ஒண்ணு தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் மட்டுமே. ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை காண காரணமானவர் சுக்கிரன். காம உணர்வுகள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அது சுக்கிரன் தான். ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், இது எல்லாம் அவர் தான். ஒரு ஏதோ ஒரு துறையில, கலைத்துறையிலையோ ரசனை ரசிக்கக்கூடியதிலோ, பாட்டு, சங்கீதம் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில முன்னேற்றத்துல ஏறி முன்னேறி போய்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் வந்து ஏதோ ஒரு வகையில பலம் பெற்றிருக்குன்னு அர்த்தம்.
அவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய காரகம் பலம் இல்லாம அவங்க அந்த நிலைமைக்கு போக முடியாது. இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகிய பொருட்கள், பணம் முக்கியமான தேவை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு பணம். அந்த பணத்தை தரக்கூடிய கிரகம், ஆடை, ஆபரணம், இது எல்லாமே வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை சுகம், எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வேலையே இதெல்லாமே. ஒரு அதாவது வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம். ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம், ரெண்டுமே சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில வக்ரமாகிறதோ, அஸ்தமனமாகிறதோ, நீசம் பெறுவதோ, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறதோ ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படுது அப்படின்னா, சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாதிக்கப்படுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு இல்லறம் என்பதும் பாதிப்புல உண்டாகும். குழந்தை பேறு என்பதுமே ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகும். அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இல்லறம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். குழந்தைய வந்து எடுத்து வளர்க்குறாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு வகையில சுக்கிரன் பாதிப்பு. அது இல்லாம பெண்களுக்கு நீர் கட்டி அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அதுக்கு காரகரமே சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் எந்த நிலையில இருக்காருங்கிறத வச்சுதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத கூட சொல்லலாம். ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன் வந்து எந்த நிலையில இருக்காருங்கிற ஒரு நிலையை வச்சுதான் எப்படிப்பட்ட ஒரு மனைவி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட சொல்லலாம். என்ன சுபாவத்துல வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்ப இந்த ஆணுக்கு பெண்ணுக்குமே அதே மாதிரி சொல்லலாம் எப்படிப்பட்ட கணவர் வருவார்னு. இருந்தாலும் நம்ம சுக்கிரனை பத்தி மட்டும் பேசுறதுனால சுக்கிரனை பத்தி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இந்த பலன்கள் எல்லாமே பொதுவான பலன் மட்டுமே, யாருக்கும் வந்து இது குறிப்பிட்டு கிடையாது. அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவு என்னவோ அதுதான் அவர் திருமணம் பண்றதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், உங்க ஜாதகத்தை பாருங்க. விதி ஜாதகத்தை பார்த்துட்டு அதன் மூலியமா செயல்படும் பொழுது துல்லியமாக செயல்படலாம். அப்ப சுக்கிரன் வந்து சாதகமா இருக்காரா இல்லையா கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இதுல வந்து அதாவது கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், இது ரெண்டுமே சுக்கிரனுடைய காரகம். இது எல்லாமே நம்ம வந்து படிப்படியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருந்தா என்ன பலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதே பாதிப்புல இருந்தா அவருடைய வாழ்க்கையில எல்லா வகையிலையும் ஏதோ ஒரு வகையில சம்பாதிப்பாரு, வைப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு, ஏதோ ஒரு வகையில பணங்காசையும் விட்டுருவாரு, இழந்துருவாரு.
சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புங்கிறது பாதிக்கப்படும். அது இல்லாம சுகபோகமான ஒரு வாழ்க்கை, வண்டி வாகனங்கள், வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள் எல்லாமே அது பாதிக்கப்படும். நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அட்டாக் ஆகும். பால்வினை நோய், நீரழிவு நோய், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ ஒருவருக்கு வந்து பாதிக்குது அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பாதிப்புல இருக்காருன்னு அர்த்தம். உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான விடை என்னதான் கிடைக்கும், என்னதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான இதையே வந்து ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. அதாவது வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா, கடைசி குழந்தையா பிறக்குது அப்படின்னா அதை குட்டி சுக்கிரன் சொல்லுவாங்க. குட்டி சுக்கிரன் பொன்பொருள் சேர்க்கை, மற்ற விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு அழிவை சந்திக்கும் அப்படிம்பாங்க. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும், இதுதான் பழமொழி. ஆனால் இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நிலையில இருக்காருன்னு தெரியாம சொல்லிடக்கூடாது. சுக்கிரன் வந்து சுபஸ்தானத்துல இருக்காரா, அசுபஸ்தானத்துல இருக்காரா, நல்ல நிலையில இருக்காரா, இதெல்லாம் தெரியாம நம்ம எதையும் சொல்லிடக்கூடாது. நல்ல நிலையில இருந்தா அவர் நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. அதே குட்டி சுக்கிரனாவே இருந்தாலும் நல்லதை செய்வார். இருப்பிடத்தை, அவருடைய இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான். நல்ல மனிதனாகவும் கெட்ட மனிதனாகவும் அவருடைய சூழ்நிலையை பொறுத்து தான். அப்ப அந்த மாதிரிதான் கிரகங்களுடைய அமைப்புமே. இந்த பஞ்சபூதத்துல பஞ்சபூத தன்மையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பஞ்சபூதங்கள், அதுக்கு அடக்கம்தான் எல்லாமே. கிரகங்களா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், இந்த எல்லாமே அதுதான். கிரகங்களுடைய அடிப்படையில எந்த கிரகம் எங்க இருந்தா நமக்கு சாதகமா இருக்கும், எந்த கிரகம் எங்க இருந்தா பாதகமா இருக்கும், நாம் இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா நமக்கு கிடைக்குது அப்படின்னா என்ன பலன், கிடைக்கல அப்படின்னா என்ன பலன், இதுதான் ஜாதகம். நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர்கள் நமக்கு அன்னைக்கே வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு என்ன, அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் எது, அதை முன்னேற்றக்கூடிய கிரகம் எது, தாழ்த்தக்கூடிய கிரகம் எது அப்படின்னு அதை நம்ம படிச்சு நம்ம இந்த விதத்துல சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வழிகாட்டிகள் தானே தவிர நம்ம எந்த விஷயத்தையும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்ச விஷயத்தை எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். இதுவும் ஒரு ராசிக்கு அப்படின்னா பொதுவான பலனாத்தான் சொல்றோம். அவரவருடைய விதி என்பது வேறு. ஒரு குடும்பத்திலேயே அஞ்சு குழந்தை இருக்கு அப்படின்னா அஞ்சு குழந்தையினுடைய தன்மையும் ஜாதகமும் எல்லாமே வெவ்வேறா தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாதிப்புக்கு உள்ளானாலும் என்ன பாதிப்பு உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். குருவாகப்பட்டவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பலத்துல இருக்காரு.
ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முழு பவருமே உண்டு. நல்ல ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு செயலும் உண்டு. கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வேலை கிடைக்கிறது, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இதையும் தாண்டி உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குருவினுடைய பார்வைப்படும் பொழுது தன்னாலேயே ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். வீடு மனை போடுறீங்க அப்படின்னா ஒரு வாஸ்து நேரத்துல போட்டுருங்க. வாஸ்து நேரத்துல போடக்கூடிய எந்த மனையா இருந்தாலுமே பெண்டிங் நிற்கிறதுக்கான வேலை இருக்காது. ஏதோ ஒரு வகையில கடன் வாங்கினாலும் அந்த மனை அடிச்சுடியா இருந்துடும். அப்ப இதுதான் அதனுடைய சூட்சமமான விஷயம். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடன் வாங்கி ஒரு லோன் வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாங்குறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமா அமையும். பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திர ரீதியா ஒரு விஷயங்களை பார்த்துருவோம். மக நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். மகம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விநாயகர் வழிபாடு, உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல தனஸ்தானத்துல இருக்காரு. இனி அடுத்து பெயர்ச்சி ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு தான் அவர் வர்றாரு. இப்பவே அவருடைய தாக்கம் இருக்கும். சனியும் ராகும், சனி பகவானும் ராகு பகவானும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பாதத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஒன்பது பாதத்துக்குள்ள வந்துட்டாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியும் ராகும் இணைய மழை அதிகமா பெய்யும், பேரிழப்புகள் அதிகமாகும், ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதிகமாகும். அது வந்து ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த குரு செவ்வாய் குருமங்கள யோகத்தோடு உங்களுடைய இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து இந்த வாட்டி நீசமாகிறாரு. அதனால இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து உத்திர நட்சத்திரம். உத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல செல்வ செழிப்போடு காட்டுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களுக்குமே வேலையில ப்ரமோஷன், வெளிநாடு போறது, எல்லா மாற்றங்களுமே, திருமணம் ஆகிறது, மறுமணம் ஆகிறது, காதல் திருமணம் கைகூடுறது, இது எல்லாமே நல்ல முன்னேற்றத்துக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.